Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எறா வச்சு ஒரு ஃப்ரை பொரியல் ரெசிபி தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் எறா எடுத்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் வந்து சீரகம் கொஞ்சமாக, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நாலு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதான் இதுக்கு தேவையான ஐட்டம்ஸு. இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் இந்த தாளிப்பு பொருளை சேர்த்துக்கலாம். இதுக்கு கூட கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். நார்மல் ஃப்ளேம் வச்சு கொஞ்சம் அந்த உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக வறுந்து வர சமயத்தில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கடுகு வெடித்து உளுத்தம்பருப்பு இந்த மாதிரி பொன் வறுவலாக வறுந்து வர சமயத்தில் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவு நல்லா வதக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதம் அளவு வதங்கின பிறகு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தோட நல்லா வதக்கிட்டு இது கூட வந்து தக்காளியும் சேர்த்துக்கலாம். அப்புறம் எறாவும் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ பொடியாக கட் பண்ண தக்காளியும் எறாவும் சேர்த்துட்டு இதையும் எண்ணெயில் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொரியல் பொறுத்த வரைக்கும் தண்ணியே ஊற்றக்கூடாது. அந்த இறாலேருந்து வர தண்ணியே வந்து கொஞ்சம் நமக்கு வதக்க வதக்க வரும். அது அப்புறம் வந்து நம்ம மசாலாலாம் போட்டோன்னே ட்ரை ஆகும். இப்போ இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு, சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்குள்ளே. அப்புறம் வந்து ஒரு குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து கரம் மசாலா விருப்பப்பட்டவங்க போட்டுக்கலாம். நாங்கள் வந்து போட மாட்டோம். எப்போவுமே வந்து இந்த எறா பொரியலில் வந்து அந்த ஸ்பைசி அந்த கரம் மசாலா ஃப்ளேவர் வந்து இல்லாத மாதிரி தான் செய்வோம். அதனால தான் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு செய்யறது, சோம்பு அதெல்லாம் போடாமல். இதில் ஒரு சிலர் விருப்பப்பட்டவங்க மிளகுத்தூள் சேர்த்துப்பாங்க, அதெல்லாம் செய்வாங்க. நான் நாங்கள் வந்து வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு மட்டும்தான் மசாலாலாம் சேர்ப்போம். இந்த அளவு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தட்டு போட்டு மூடி வேக வைக்கணும். நல்லா வெந்த பிறகு எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, நிறைய மெம்பர்ஸ் இருக்கும்போது பத்தலை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, முட்டையை வந்து உடச்சி ஊற்றிடுவாங்க. உடச்சி ஊற்றி ஒரு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றுனீங்கன்னு வைங்க, இப்படி நடுவில் இது பண்ணிவிட்டு அதில் வந்து இன்னும் அந்த முட்டையோட ஃப்ளேவர் சேரும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து நைட்டுக்கும் வேணும் அப்படின்னா சாதத்துக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பொரித்து கொஞ்சம் எறா வந்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடணும். எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு சாயந்தரம் சூடு பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு ஸ்கூலுக்கு வேலைக்கெல்லாம் போகிறவங்களுக்கு பாதி பொரியலை வச்சுட்டு அதில் ஒரு நாலு முட்டையோ ரெண்டு முட்டையோ உடச்சி ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி அதை வந்து லஞ்சு கட்டி கொடுத்துருவாங்க. நைட்டு வீட்டுக்கு வந்தோடனே ரசம் வச்சு இந்த பொரியலை வச்சு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். நம்ம விருப்பம்தான், நம்ம எத்தனை பேர் இருக்கோம், எவ்வளோ இருக்குது எறா அப்படின்றத பொறுத்து நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி ஐடியா பண்ணி செஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ ஸ்லோலியே வச்சு நல்லா ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு சுருண்டு கிடைக்கணும். தண்ணியே ஊற்றக்கூடாது, எல்லாமே எண்ணெயிலேயே தான் வதக்கி இருக்கணும். அப்போ தான் வந்து முட்டை உடச்சி ஊற்றும் போது நமக்கு சொத சொதன்னு இல்லாமல் நல்லா சூப்பராக கிடைக்கும் ட்ரையாக. இதுக்கு கூட வந்து கொத்தமல்லி இப்போவே சேர்த்துக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றும் போது அந்த கொலகொலப்பு தன்மை வந்துடும். அதனால் இப்போவே வந்து கொத்தமல்லியை போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து சும்மா வந்து ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்ற போகிறேன். ஏன் எல்லாத்துலேயும் முட்டை உடச்சி ஊற்றாமல் பாதி எடுத்து வச்சு பாதி முட்டை உட உடச்சி ஊற்றுவாங்கன்னா அதுக்கு ஒரு ரீசன் சொல்லிடுறேன். அது ஏன் அப்படி செய்வாங்க அப்படின்னா, நைட்டு வரைக்கும் முட்டை போட்டது வந்து நம்ம வச்சுக்கூடாது. காலையில் செஞ்சது ஃபுட் பாய்சன் ஆகிடும் ஒரு சில டைமு. அதுக்காக வந்து பாதி வந்து எடுத்து வச்சுட்டு அப்புறம் கூட நம்ம திரும்பி நைட்டு கூட முட்டை உடச்சி ஊற்றி கடாயில் போட்டு பொரிச்சிக்கலாம் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு. ஆனால் காலையிலேயே மொத்தத்துக்கும் முட்டையை உடச்சி ஊற்றி நைட்டு வரையும் எடுத்து வைக்கணும்னா நல்லா இருக்காது. அதுக்காகத்தான் நான் வந்து ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றுறேன். எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக. ஆனால் வந்து ரெண்டு நாள் வரைக்கும் கூட ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். முட்டை உடச்சி ஊற்றினா அது ஒரு பொடி மாசு மாதிரி நல்லா தான் இருக்கும். நான் வந்து முட்டை ஒரே ஒரு முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்க போகிறேன். உடச்சி ஊற்றிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம நான்வெஜ்ஜுன்றதுனால எப்போவுமே பொரியலுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் சுற்றி தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் நான் சேர்த்துருப்பேன். அதனால் இந்த எண்ணெயிலே உங்களுக்கு எண்ணெய் கொஞ்சம் பத்தலைன்னா அந்த நடுவில் கொஞ்சம் எண்ணெயை வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து முட்டையை உடச்சி ஊற்றுங்க. கொஞ்சம் நார்மல் ஃப்ளேம் வச்சுக்கோங்க, ஃபுல் ஃப்ளேம் வைக்காதீங்க, தீஞ்சிரும். நார்மல் ஃப்ளேம் வச்சுட்டு அந்த முட்டை வேக வைக்கிறதுக்காக அது கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம ஒன்றா கலந்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஆன பிறகு நம்ம ஒன்றா கலந்துக்கலாம் எல்லாத்தையும். ஃபுல் ஃப்ளேம் வச்சிடாதீங்க, ஏன்னா தீஞ்சிரும். Normal flame, slow slow flame அப்படியே மாற்றி மாற்றி வச்சு நல்லா பொரித்து எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பரான நமக்கு எறா முட்டை பொரியல் ரெடி ஆகிடும்.
இன்றைக்கி வந்து நான் மிளகா கிள்ளி சாம்பார் சாதத்துக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ரசத்துக்கு, அப்புறம் தயிர் சாதத்துக்கு, அப்புறம் வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் சாதம் அது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு வச்சு இதில் கூட நம்ம முட்டை உடச்சி ஊற்றியோ இல்லை ஊற்றாமலோ எப்படி வேணாலும் செஞ்சுட்டு நம்ம தோசையில் கூட செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். கறி தோசைன்ற மாதிரி இறால் தோசை கூட பார்க்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் என்கிட்ட கமெண்டில் வந்து மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக வந்து நான் அந்த இறால் தோசை வேணுனாலும் நான் செஞ்சு உங்களுக்கு வீடியோ சென்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி நல்லா வந்து சுற்றி சுற்றி நல்லா பொரிச்சிக்கணும். அந்த முட்டையும் வேகணும், இதுவும் வந்து சேர்ந்து வெந்து கிடைக்கணும் நமக்கு. ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்கு நல்லா பொரித்து இறக்கிட்டா நம்மளுடைய இறால் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குது சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெ பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.